வணக்கம் GM NEWS நேயர்களே, இன்னைக்கு வந்து இந்த மாதிரி சாயம் போன சட்டைகளை எப்படி பொடி வாங்கி புதிதாக வேறு கலருக்கு மாற்றுவது. அதற்கு வந்து முதலில் இந்த பேப்பரில் போட்டிருக்காங்கல்ல இன்ஸ்ட்ரக்ஷன், அதன்படி பண்ணுவோம். துணி மூழ்கும் அளவிற்கு தண்ணீர் தண்ணீர் வச்சாச்சு. அடுத்து சாய பவுடர் போடணும். ஒரு கை உப்பு, ஒரு கையளவு உப்பு, எலுமிச்சம்பழம் அரை, பாக்கு ஒன்று, நல்லெண்ணெய் நாலு சொட்டு ஆகியவற்றை நன்றாக கலந்து கொதிக்க விடவும். கொதித்து கொண்டிருக்கும் போது துணியை உள்ளே போட்டு சாயம் பிடிக்கும்படி நன்றாக பிரட்டி விடவும். பின் தண்ணீரை நன்றாக ஆறவிடவும்.
அம்மா, நேத்து வந்து ஃபோன் பண்ணிச்சாங்க
நன்றாக ஆறிய பின் துணியை வெளியெடுத்து பிழியாமல் உதறாமல் நிழலில் காய விடவும்.
ஸ்டாலின் வேலை ஃபோன் பண்ணாங்க. என்ன மச்சி?
இப்போ தண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து சாயப்பொடியை போடணும். வேணுமோ அந்த கலர் வாங்கிக்கலாம். இது வந்து பிளாக் கலரு. இந்த பிளாக் கலர் சாயப்பொடியை நான் போடுறேன், பார்த்துக்குங்க. பிளாக் சாயப்பொடி பொடியை நல்லா கிண்டிக்கோங்க.
அம்மா, அம்மா, உங்க போனுங்க இந்த அது மாத்தி பாக்குறேன். இந்த இந்த உங்க இது.
எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் ஆ புளிஞ்சுக்குவோம். அரை எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் விட்ட உடனே கலர் மாறுது பாருங்க. இப்போ எலுமிச்சம்பழம் சேர்த்தாச்சு. அடுத்து வந்து பாக்கு வாங்க வச்சிருந்த பாக்கு வந்து இது குட்டியா இருக்கிறதுனால, ரெண்டும் குட்டியா இருக்கிறதுனால ரெண்டு பாக்கு போட்டுக்கலாம். ரெண்டு பாக்கு ரெண்டு பாக்கு போட்டாச்சு. நல்லெண்ணெய் நாலு சொட்டு. இதுதான் நல்லெண்ணெய், பார்த்துக்குங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு சொட்டு நல்லெண்ணெய் விட்டாச்சு, பார்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு உப்பு, ஒரு கைப்பிடி அளவு, ஒரு நிமிஷம் இருங்க. உப்பு ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டுருவோம்.
ஐயோ
உப்பு ஒரு கைப்பிடி அளவு போட்டாச்சு.
ஐயோ.
உப்பு போட்டாச்சு, பாக்கு போட்டாச்சு, எலுமிச்சம்பழம் ரசாதம் விட்டாச்சு, ரெண்டு பாக்கு, நல்லெண்ணெய் நாலு சொட்டு விட்டாச்சு. நல்லெண்ணெய் விட்டதால மேலே எண்ணெய் மிதக்குது. நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இனி நல்லா கொதிக்கிற அளவுக்கு இது பண்ணணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அப்புறம் நம்ம கிண்டிக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். இப்பொழுது சாயம் நன்றாக கொதிக்கின்றது. துணியை இதில் முக்கும் நேரம் வந்துவிட்டது. சாயம் நன்றாக கொதிக்கின்றது. துணியை உள்ளே போட்டு சாயம் பிடிக்கும்படி நன்றாக பிரட்டி எடுக்கவும். இதை ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. துணி மூழ்கும் அளவிற்கு தண்ணீர், சாய பவுடர். தண்ணி ஃபர்ஸ்ட் வச்சிட்டோம். அடுத்து சாய பவுடர் போட்டாச்சு. உப்பு ஒரு கையும் போட்டோம். எலுமிச்சம்பழம் அரைப்பழம் போட்டாச்சு. பாக்கு ஒன்று போட்டாச்சு. நல்லெண்ணெய் நாலு சொட்டும் விட்டாச்சு. எல்லாம் கலந்தாச்சு. எல்லாவற்றையும் கலந்து கொண்டு நன்றாக கொதிக்க விடவும். கொதித்து கொண்டிருக்கும் போதும் துணியை உள்ளே போட்டு சாயம் பிடிக்கும்படி நன்றாக பிரட்டி விடவும். இப்ப துணியை உள்ளே போட்டுருவோம். நல்லா நுர பிடிச்சிருச்சு பாருங்க. இந்த மஞ்சள் சட்டைய கருப்பு சட்டையா ஆக்க போறோம். அதனால முதல்ல ஃபர்ஸ்ட் சட்டையை உள்ளே முக்கவும். தண்ணி நல்லா பாருங்க, கருப்பு நல்லா ஆயிடுச்சு பாருங்க கலரு. இப்பொழுது சாயம் பிடிக்குது பாருங்க சட்டையில்.
துணியை உள்ளே நன்றாக அமுக்கிவிடவும்.
வெளியே.
அம்மா, எனக்கு என்ன தேய்ச்சி விடுறம்மா?
தண்ணீரை நல்லா கொதிக்கும் பொழுது நல்லா கலரி சட்டை எல்லா பக்கமும் சாயம் பிடிக்கும்படி கொதிக்க விடவும்.
சென்ட்ரிங் சென்ட்ரிங் வண்டி.
தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்கல, தண்ணி குடிக்கணும். தோண்டிலே அப்ப உங்க அண்ணனை கூப்பிட்டு ஏன் மாறி உருகுற?
தண்ணீர் கொடுத்து முடிந்து விட்டது. சாயம் ஃபுல்லாக பிடிச்சு விட்டது. இப்போ வந்து இந்த தண்ணியை நன்றாக ஆற விடவும். இதில் போட்டிருக்க மாதிரி தண்ணீர் நன்றாக ஆற விட்டு ஆறிய பின் துணியை வெளியே எடுத்து பிழியாமல் உதறி போடவும். இப்போது வந்து கருப்பு கலருக்கு ஆயத்தமாயிடுச்சு சட்டை. நல்லா கிண்டிருங்க.
என்னோட பொருள் அல்லி.
தண்ணீர் நன்றாக ஆற விடவும். ஆறிய பின் எடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வோம்.